நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கு பதிவில் பார்த்தீங்கன்னா 2 கன்று மாடுகள் நாம் பதிவாக போட்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்து காங்கேயம் மயிலை மாடுங்க. 2 நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கண்ணும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. பாலோட அளவு பார்த்தீங்கன்னா காலையில் 2 லிட்டர், சாயந்தரம் 1 லிட்டர் கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. 2 பேருமே மாட்டை பராமரிச்சுக்கலாம். மாடு ரொம்ப குணமான மாடுங்க. ரொம்ப சாதுவான மாடு. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தலைமைப்புங்க. நல்லா வெளார்க்கும் அமைப்பில் கொம்பு அமைப்பாக இருக்குது. நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்பு அமைப்புங்க. திமிழ் வந்து நல்லா ஏற்றமான திமிழ் அமைப்பு. நல்லா ரெட்டை திமிழ் ரெட்டை நாடி உடம்புல இருக்குதுங்க. நல்லா புறவேத்தமுங்க. வாழை இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்குது. நல்லா மடிகால் சுத்தமுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. இந்த மாட்டோட கறவை வீடியோ வந்து நாம் இது கூட இணைச்சிக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். 4 காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரே அளவில் ஒரே சீராக இருக்குங்க. நல்ல மடி அமைப்பில் நல்லா தெளிவான மாடாக இருக்குது. ரொம்ப குணமான மாடாக இருக்குதுங்க. மூன்றாம் ஈத்து கிடாரி கண்ணோட ஒரு மயில மாடு உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த மாட்டை பால் கறந்து பார்க்கணுன்னாலும் நீங்கள் நேரில் வந்து 2 நேரம் பால் கறந்து பார்த்து கூட கொண்டு போய்க்கலாமுங்க. நாம் பால் கறந்து 2 நேரம் பால் கறந்து பார்த்துட்டு தெளிவுபடுத்திட்டு தான் நம்ம பதிவில் போடுறோம். கறவைக்கு நிற்கிறதுக்கும் 4 காம்பில் பால் வர்றதுக்கும் குணத்துக்கும் நாம் உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. கிடாய்க்கண்ணோட ஒரு மாடு வேணும், நல்ல கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த கன்று மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபாய்ங்க. ஒரு சாதுவான நல்ல குணத்தில் ஒரு தெளிவான மாடாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டு தேவைக்கு பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாமுங்க. நம்மளுடைய Athira cattles இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் நம்ம பண்ணை இருக்குதுங்க. நீங்கள் கூகுள் மேப்பில் Athira cattles கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதை வச்சு நேரில் வந்துக்கலாம். காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் நேரில் வரலாமுங்க. வரும்போது எந்த மாடு எந்த கன்றுகள் வேணுமோ நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்துட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க காங்கேயம் பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. 5 நாள் ஆன காளைக்கண்ணோட விற்பனைக்கு இருக்குதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா பெருவெட்டான மாடு, நல்லா பெருமாடாக இருக்குங்க. நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்கும். நல்லா நீளம், நல்லா உயரமுங்க. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான நல்லா பெரு உடம்புல இருக்கும். நல்ல கொம்பு தலைங்க. வட்டக்கொம்பு அமைப்பில் நல்லா தெளிவான மாடாக இருக்குது. நல்ல திமிழ் வந்து நல்லா ஏற்றமான திமிழ் அமைப்புங்க. நல்ல புறவேத்தம், வாழை இறக்கம், எல்லா பொறுப்பு இருக்குதுங்க.
நல்ல மடி அமைப்புங்க, நல்ல காம்பு அமைப்பு. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 2.5, சாயந்தரம் 2.5 லிட்டர் கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக 5 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்கிற மாடுங்க, நல்ல அதிக கறவை இருக்கிற மாடு. ஒரு நல்ல கறவை இருக்கணும். ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பத்துக்கும் பால் வந்து பூர்த்தி செய்கிற அளவுக்கு ஒரு கறவை இருக்கிற நாட்டு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாமுங்க. காலையில் கண்ணுக்கு போக 2.5 லிட்டருங்க, சாயந்தரம் கண்ணுக்கு போக 2.5 லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல மாடு, நல்ல பெருவெட்டு மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. ஒரு மாடு உங்கள் இடத்துல இருந்தாலும் நல்ல பெருமாடாக நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்கணும் அப்படின்னா இந்த மயில மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். கன்று நல்லா காளை கன்றுங்க, நல்லா தரமான கன்னாக இருக்குது. நல்லா திமிலேத்தமுங்க, நல்லா புறவேத்தம், குறப்பழுது கிடையாதுங்க. நல்லா தெளிவான கன்னாக இருக்குது. நாளைக்கு நல்ல முறையில் பராமரிச்சிங்க, தெளிவாக பராமரிச்சிங்க அப்படின்னா நல்ல கன்னாக உங்களுக்கு தெளிவான காளை கன்னாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. ஒரு பெருமாடு, ஒரு பெருங்கூட்டு மாடு உங்களுக்கு வேணும், அதே கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த கன்று மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாமே நம்மக்கிட்ட கன்று மாடுகள் இருக்குதுங்க, சினை எருமைகள் இருக்குது, கன்று எருமைகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள், கன்றுகள், எருமைகள் எது வேணாலும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் தேர்வு செஞ்சுட்டு போய்க்கலாம். இந்த இடத்துக்கு நம்ம கொண்டாந்து விட்டுட்டு நாம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கோங்க. நீங்கள் நேரில் வர்றப்ப அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுட்டு நாம் தெளிவான முறையில் கட்டி கொடுத்துட்டு வந்துக்கலாமுங்க. ஒரு நல்ல மாடுகள், நல்ல கன்றுகள் வேணும், கறவை குலுக்கமாக நிற்கணும், தெளிவான மாடுகள் வேணும், தெளிவான எருமைகள் வேணும்னா நீங்கள் எப்போ வேணாலும் ஆதிரா கேட்டல்ஸில் ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாம். நல்ல மாடுகள், நல்ல கன்றுகள் நம்ம விற்பனை பதிவாக நம்ம போட்டுக்கிட்டு வரோம். நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.